அப்படியே நைட்டு மழை பெய்யுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்க வச்சிருக்க வாட்டர் பேக்ல தண்ணி எல்லாம் புடிச்சு குடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணி புடிச்சு வச்சுக்கிறாங்க. அப்புறம் மறுநாள் காலையில சீஃப் கண்முழிச்சு பாக்குறாரு. அந்த ஆல்ட்ரிஜிங்கிறவன் இன்னும் அந்த மீனை பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல ரொம்ப கோவமாயி அவன் வச்சிருக்க கத்தி எடுத்து நான் இதால மீன் பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியில குத்த ஆரம்பிச்சிடறான். டேய் போட்டை குத்தி ஓட்ட பண்ணி விட்டுற போறடா அப்படின்னு சொல்லி சீஃப் திட்டிகிட்டே இருக்காரு. அவன் உடனே ஒரு மீனை பிடிச்சிட்டு சொல்லி கையை மேல தூக்குறான். ஒரு சொரா மீன். மூணு பேரும் சேர்ந்து அதை அமுக்கி பிடிச்சி சாகடிச்சு அதை பச்சையாவே சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்ல இருக்க மீனோட ரத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ணி விட்டாங்க. அந்த ரத்தத்தோட வாசத்துக்கு அந்த போட்டையே நிறைய சொரா மீன்கள் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்படியே நாட்களும் கடந்து போயிடுது. இருபது நாளைக்கு மேல ஆயிடுது. அவங்க எத்தனை நாள் சர்வே பண்ணிட்டே வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருக்க லைஃப் ஜாக்கெட்ல சீஃப் குறிச்சிக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் சீஃப் கிட்ட கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க இங்க பக்கத்துல தீவு இருக்குன்னு சொன்னதெல்லாம் போய் இவ்வளவு நாள் நம்ம டிராவல் பண்ணிட்டே இருக்கோம், இன்னும் அந்த தீவு அடையல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்ல, இங்க பக்கத்துல கண்டிப்பா தீவு இருக்கு, நான் காம்பஸ் வச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் அவர் வச்சிருக்க ஷூ எடுத்து கட் பண்ணி அதையே துடுப்பு மாதிரி போட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பாடியில சுத்தமா எனர்ஜியே இல்ல, எல்லாருமே ரொம்ப சோர்வா இருக்காங்க. கொஞ்சம் தூரத்துல சின்னதா ஏதோ தீவு மாதிரி தெரியுது. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஒரு பெரிய அலை வந்து அப்படியே படகை கவுத்து விட்டுருது. என்னன்னு சொல்லி எந்திரிச்சு பார்த்தா முப்பது நாள் கழிச்சு ஒரு வழியா அவங்க கரைக்கு வந்துடுறாங்க.